Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கூட்டு தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த பீட்ரூட் கூட்டு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட அந்த பீட்ரூட் கூட்டு. இப்போ வாங்க எப்படி செஞ்சிடலாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இது வந்து ஒரு மிளகா வெத்தல், இது இது வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக பெருங்காயம், இது கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு மிளகா வெத்தல், ரெண்டு மிளகா வெத்தல் நான் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த பீட்ரூட் கூட்டு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ பெருங்காயம் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியும் கூட ஹெல்த்தியும் கூட இந்த பீட்ரூட் கூட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, அந்த கருவேப்பிலை, இந்த வெங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா அதை அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. பீட்ரூட் வந்து ரொம்ப நமக்கு ஹெல்த்தியானதும் கூட. காய் மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சோம்னாலும் நமக்கு சாப்பாடில் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பீட்ரூட் இதில் சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா இந்த கூட்டு சாதம் தொட்டுக்கு அப்பளம் வெத்தல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சிப்ஸ் அந்த மாதிரி இந்த கூட்டு சாதம் வச்சு சாப்பிட்லாம். பேச்சுலர் ரெசிபிக்குன்னு போது ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கும் செய்யறதுக்கு. இப்போ அதை பார்த்திங்கன்னா இதை வந்து சாதம் வச்சுட்டு இந்த கூட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நமக்கு டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த பாசிப்பருப்பு நான் நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க அந்த பீட்ரூட்டோட சேர்த்து. வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் உங்களுக்கு. இப்போ அந்த பருப்பை வந்து நல்லா அப்படியே அந்த அந்த பீட்ரூட்டோட நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப சீக்கிரமாக இந்த கூட்டு வந்து நமக்கு செஞ்சிடலாம். இந்த பீட்ரூட் கூட்டு பார்த்திங்கன்னா இப்போ இதனால் அந்த பருப்பெல்லாம் அந்த அந்த பீட்ரூட்டோடு சேர்த்து நல்லா அப்படியே அதை கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த க எல்லா இதோடய கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்தாலே போதும் பீட்ரூட் கூட்டுன்றதுனால. இப்போ தண்ணி வந்து நான் இதில் ஒரு மூணு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க.
இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அதை நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு இது ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் இதை அதை வச்சு இறக்கணும். அப்போ தான் உங்களை நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து கூட்டு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவும் குழைய இருக்கக்கூடாது, ரொம்பவும் இதுவாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த கூட்டு நான் வந்து ஏழுலேருந்து எட்டு விசில் இறக்கியிருக்கேன். இப்போ இதில் கடைசியாக நெய் ஊற்றிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு பீட்ரூட் கூட்டு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த கூட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதை பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இந்த இந்த பீட்ரூட் கூட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஈஸியான ஒரு ரெசிபி பீட்ரூட் கூட்டு. எப்போவுமே நம்ம பொரியல் மாதிரி பீட்ரூட்டு செய்வோம். இந்த மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பீட்ரூட் கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோ. Thanks for வாட்சிங். Bye bye.